அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் மேலே தாக்குதல் நடந்திருக்கு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோ நான் முன்னாடியே வந்து போட்டிருப்பேன். அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து கருணாபுரத்தில் போய் காரை விட்டு கீழே இறங்குறாரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் தெரியல, ஒரு குண்டை நல்லா சொட்ட மண்டையனா இருக்கான். அவன் வந்து சாட்டை துரைமுருகன் அப்படியே வந்து இப்படியே வச்சு தாக்க போயிட்டு இருக்கான். நல்ல வேலைக்கு அங்கே இருக்க எல்லாருமே வந்து தடுத்துட்டாங்க. சாட்டை துரைமுருகன் நல்ல வேலைக்கு தடுத்துட்டாரு. தடுக்கலை அப்படின்னா ஏதாவது ஒன்று ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னப்பா கண்ட்ரோலாக இருக்கீங்க, அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்லாம் வந்து இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும், சாட்டை துரைமுருகனும் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுறோம் அப்படின்னா ஆளுங்கட்சி எதிர்த்து வந்து அரசியல் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சாராய முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணிருக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் தாக்குறாங்க அப்படின்னா இப்போ நம்ம பேசுகிற வீடியோலாம் இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக வந்து பேசுகிறோம் அப்படின்னா ரீச் ஆகாது. ஆனால் சாட்டை துரைமுருகன் பேசுறது நல்லாவே வந்து ரீச் ஆகும். ஏன்னா நம்ம சேனலை வந்து ரீச் பண்ண மாட்டாங்க. யூடியூப் யூடியூப் வந்து கம்மி பண்ணும், நம்ம பேசுகிறத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காது, கம்மி பண்ணும். ஆனால் சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு அறியப்பட்ட நபராக இருக்கனால, அவர் சாட்டை சேனல் வந்து ஒரு அறியப்பட்ட சேனலாக இருக்கனால மக்கள்கிட்ட வந்து எப்படியாவது செய்தியை வந்து கொண்டு போய் சேர்த்துரும். இப்போ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேயே மெயினாக வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் இந்த மரணங்கள் வந்து எப்படி நடந்துச்சு, இன்சியலாக வந்து எப்படி நடந்துச்சு, அங்கே இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து என்ன, ஏன் அவரோட அலட்சியம்தான் இத்தனை மரணத்துக்கு காரணம், அது திமுகவுடைய அந்த போலீஸு, திமுகவுடைய உளவுத்துறை எல்லாத்தையும் வச்சு கிளின்னு கிழிச்சிருக்காரு இல்லையா. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் வாயை மூடணும் அப்படிங்கிறனால அந்த கோவம் அவங்களுக்கு இருக்கும்ல. ஏன்னா அவங்கள பற்றி உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வந்து மக்கள்கிட்ட வந்து சொன்னதுனால அந்த கோவத்தில் தான் வந்து தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நான் மத்தியானம் கூட ஃபோட்டோ போட்டிருப்பேன். அவர் நேராக களத்தில் போய் அங்கே இருக்க மக்களை வந்து சந்திச்சு அங்கே வந்து க கருணாபுரத்தில் வந்து அந்த இருபத்தோரு பேர்த்த ஒரே இடத்துல அடக்கம் பண்ணாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் நின்று அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு மேற்கொண்டு வந்து என்ன தகவலை வந்து அங்கே மக்கள் வந்து என்ன பேசுகிறாங்க, அங்கே மக்கள் வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரணும், மக்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டணும் அப்படிங்கிறது தான் நேராக போகிறாரு. அப்படி போகிறவரை வந்து இந்த திமுக குண்டர்கள் வந்து தாக்குறாங்க. திமுக குண்டர்களா அப்படி இல்லை அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களா அப்படின்னு சொல்லி தரல. ஆனால் வந்து அந்த அளவுக்கு தாக்க வர்றாங்க, அடிக்க வர்றாங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வந்து கண்டிங்க. அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து எப்பயுமே நிற்கும். அரசாங்கம் செய்கிற அவ்வளோ பெரிய அந்த ஊழல் எல்லாத்தையும் வந்து தட்டி கேட்கும். இந்த கள்ளச்சார விஷயத்தில் எவ்வளோ பெரிய ஊழல் வந்து நடந்திருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த உதயசூரியன் அப்படிங்கிறத அமைச்சர் இந்த இவர் இருக்கார் இல்லையா எம்எல்ஏ, அவர் அவர் மேற்பார்வையில் தான் இந்த கள்ளச்சாராயம் வந்து நடக்குது, கள்ளச்சாராய விநியோகமே நடக்குது. இந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணால் கூட அங்கே இருக்கக்கூடிய இந்த உதயசூரியன் எம்எல்ஏ தான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி விட சொல்கிறாரு. அந்த நாகராஜ சோழன் எம்ஏ அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த படத்தில் வந்து மணிவண்ணனும் சத்யராஜும் பேசிக்குவாங்களா, அது மாதிரி எல்லா விஷயத்தையும் போட்டு தோல் உரிச்சது சாட்டை துரைமுருகன் தான். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இவரை வந்து தாக்கணும் அப்படிங்கிறதுல முயற்சி பண்ணி தாக்க வர்றாங்க. இது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணன் சீமான் வந்து இதுக்கு அறிக்கை கொடுக்கணும், அந்த குறிப்பிட்ட நபரை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா மக்களுக்காக நம்ம வந்து போராடுறோம், மக்களுக்கு கூட நம்ம வந்து நிற்கிறோம். ஏன்னா இப்போ இறந்தவங்க யாருமே வந்து ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு போல, அவங்க வந்து ஒரு சாராயம் வந்து குடிக்கிறவங்க, அந்த சாராயத்தில் இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படிங்கும்போது அந்த மக்கள் துணை வந்து நாம் தமிழர் கட்சி எப்பயுமே நிற்கும் அப்படிங்கிறத தான் களத்தில் போய் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த திமுக குண்டர்கள் அந்த கா சாராயம் கடிச்சிறவங்க எல்லாம் வந்து தாக்குவதெல்லாம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி.